ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம pavakkai poriyal தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் பாவக்காவை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து கட் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ நான் 2 பீசஸாக கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துடுறேன். இப்போ விதையெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இதை வந்து நம்ம குட்டி குட்டி பீசஸாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ நாம் கடாயை ஹீட் பண்ணிடலாம். கடாய் ஹீட் ஆகிடுச்சு. நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. நம்ம இதோட கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிடுச்சு. நம்ம ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காவையும் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இதை தண்ணி விடாமல் தான் நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம வேக வைக்கலாம். உப்பு சேர்த்தா சீக்கிரமாக வெந்துடும். அதனால் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு சால்ட். இப்போ நம்ம தண்ணி விடாமல் சிம்மிலே வச்சுட்டு அப்படியே கிளறி விட்டுட்டே இருந்தோம்னா சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நம்ம இதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு ஜாரில் தேங்காய், மிளகாய், கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நான் அதிலே ஆட் பண்ணதுனால சேர்க்கல. இதை சேர்த்து நம்ம அரைச்சிட்டு பாவக்காய் வெந்ததும் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். நான் மசாலாவை வந்து தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்டியான ஹெல்த்தியான pavakkai poriyal ready ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். பாய்.